இது வந்து முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புக்கு முருங்கைக்காய் வதக்கி போட்டிருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி போட்டிருக்கேன். சாம்பார் பொடி போட்டு கொஞ்சமாக புளிஜலம் விட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இதில் உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், மிளகு, கருகப்பிலை, பெருங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதில் குக்கரில் சாதத்தோட துவரம் பருப்பும் கொஞ்சமாக பயத்தம் பருப்பும் வேக விட்டு வச்சுருக்கேன். இந்த அரைச்சதையும் அந்த பருப்பையும் ஒன்றா கொட்டி கொட்டியாச்சுன்னா பொரிச்ச கூட்டு ரெடி. இதில் வந்து ஜீரா ரசம். சீரா ரசத்துக்கு துவரம் பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டு ஜீரகம், நாலு கருகப்பிலை எல்லாத்தையும் போட்டு புளி கரைச்சி வச்சு அரைச்சி கொதிக்க வச்சு கீழே இறக்கிறத உப்பு மஞ்சள் பொடி பெருங்காய பொடி போட்டு கொதிக்க வச்சு கீழே இறக்கிறத பச்சை தண்ணி விட்டாக்க மேலே நுங்கு நுரையுமா வரும் மேலே. அதுக்கப்புறமா ரெண்டு ஜீரகம், ரெண்டு கடுகு நெய்யில் தாளித்து கொட்டினா நல்லா மணமாக இருக்கும். இல்லை ஆர்டினரி நம்ம சமையலில் ஒன்று எண்ணெயே தாளித்து கொட்டலாம். ஜீரக ரசம். இப்போ வந்து குடமிளகா வெங்காயம் போட்டு குடமிளகா கார பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஃபஸ்ட்டு, அப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு போடுறேன். செவந்துட்டே இருக்கிறதே வெங்காயம் போட்டாச்சு. இந்த தக்காளி வெங்காயம் பச்சத்தையும் போட்டு நல்லா வ பெரட்டினதுக்கு அப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், காரம் வேணால் சில்லி காரப்பொடியும் போடலாம், இல்லை சாம்பார் தூளும் போடுறதா இருந்தாலும் போடலாம். ரொம்ப காரம் வேண்டாதவங்க சாம்பார் தூளே போட்டுக்கலாம். போட்டு குடமிளகாயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தோம்னா குடமிளகா பொரியல், முருங்கைக்காய் பொரிச்ச கூட்டு, ஜீரக ரசம். இன்றைய சமையல் பண்ணி பாருங்க. சேனலுக்கு இந்த குடமிளகாயும் போட்டாச்சு. அதுக்கு தேவையான உப்பு, ஏன்னா குடமிளகாலாம் நீர் காய்ங்கிறதுனால ரொம்ப உப்பு எடுக்காது. அதனால் இந்த அளவுக்கு ஒரு சிட்டிக்கை ஒரு டீஸ்பூன் குடம் உப்பு, கொஞ்சம் போகிற பெருங்காயம், சாம்பார் தூள் அரை அரை டீஸ்பூன் சாம்பார் தூள் போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி எடுத்தாச்சுன்னா குடமிளகா பொரியல், குடமிளகா வெங்காயம் தக்காளி போட்டு குடமிளகா பொரியல், முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு, ஜீரக ரசம். இன்னைய சமையல். இதை பண்ணி பாருங்க, பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும்.